ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அன்பான உறவுகளே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பயங்கரமா நம்ம வந்து எதிர்பார்த்திருக்கிறோம். அதுல இந்த sani peyarchi ஸ்டார்டிங்லேயே வருது. இந்த சனி பகவானை பத்தி தான் ஒவ்வொரு ராசிக்கும் நாம ஒவ்வொரு திங்கள், புதன், வெள்ளிக்கிழமையில பிற்பகல் இரண்டு மணிக்கு பேச போறோம். பிற்பகல் இரண்டு மணிக்கு நான் உங்களை சந்திக்கிற ஒவ்வொரு ராசி ரீதியாக. அதுல முதல் ராசியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த சனி பெயர்ச்சியால் ரொம்ப சக்சஸ் பெறக்கூடிய ராசி யார் அப்படின்னா கடக ராசி. இந்த கடக ராசிக்காரர்களை பத்தி தான் இப்ப பேச போறோம். இது ஒரு இன்ட்ரோ தான், முழுமையான வீடியோ. நான் ஏற்கனவே இது மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது எங்களுடைய சேனல்ல சில ப்ராப்ளங்கள்னால டெலிட் ஆகிடுச்சு. அதனாலதான் மீண்டும் இந்த வீடியோ நாங்கள் போடுறோம். அதனால வந்து இது ஒரு பிரீஃபா நான் கொடுக்கல, ரொம்ப உங்களுக்கு வந்து ஷார்ட்டா ஒரு வீடியோ கொடுக்குறேன். இதை பத்தி ஒரு பிரீஃபா நான் உங்களுக்கு sani peyarchi அப்படின்னு வீடியோ போட போறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்டார்டிங்ல வரும் அந்த வீடியோ. ஓகேவா? இது வந்து உங்களுக்கு ஷார்ட்டா பார்த்துங்க, ஏன்னா பயப்பட வேண்டாங்கிறதுக்கு இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். கடகராசிக்கு இந்த இதுவரைக்கும் சனி பகவான் அஷ்டமத்தில் இருக்கிறார், எட்டாம் இடத்தில் இருக்கிறார். கடகத்தையே ஆட்டி பார்க்கிறாருங்க. எப்படி சொல்லலாம்? கடகத்தை ஆட்டி பார்க்கிறாரு. நாங்களே அசராம ஆட்ட என்ன ஆட்டத்துக்கும் எங்க அப்பா அம்மாவே நாங்க ஆட்டினாலும் நாங்க அசர மாட்டோம். எங்களுக்கு சொல்லி கொடுக்கிற வாத்தியாரே நம்மளை எல்லாம் ஏதாவது சொன்னா கூட காதுல வாங்காம போற ஆள் நாங்கெல்லாம். என்னென்ன பண்ணணுமோ அவ்வளவு வேலையும் பண்ற ஆளு. பண்ணிட்டு இவ்வளவு தூரம் இருக்கிறோம். நான் ஐம்பது வயசாகுது, எண்பது வயசாகுது, நாற்பது வயசாகுது, பன்னெண்டு வயசாகுது, பதினஞ்சு வயசாகுது, எந்த கேட்டகரியில நீங்க கடகம் இருந்தாலுமே மத்தவங்களே ஆட்டி பாக்குறவங்க. ஆனா இந்த சனி நம்மளை விடமாம இந்த அஷ்டம சனியில ஆட்டுறாருங்க. நானும் நாளைக்கு பொழுது விடிஞ்சிடும், நாளானைக்கு பொழுது விடிஞ்சிடும், நாளைக்கு மறுநாள் பொழுது விடிஞ்சிடும்னு ரொம்ப ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஆனா பட் உம் எப்பதாங்க விடியும் அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு நல்லா தெரியுது. அப்ப கடகத்துக்கு பொழுது விடியுது ராஜா, மனசுலாயிலோ? ஆமா, கடக ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு சனி வராரு இந்த மார்ச் மாசத்துல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல. ஒன்பதாம் இடம்ங்கிறது சௌபாக்கியஸ்தானம், பாக்கியஸ்தானம். பாக்கியம்னா என்ன? மனுஷனுக்கு பிடிச்சதெல்லாம் நடக்கிறதுங்க. மனுஷனுக்கு பிடிச்சதெல்லாம் நடக்கிறது அந்த ஒன்பதாவது இடம். அதுல இந்த ஆள் வந்து உட்கார்றாரு. ஏற்கனவே அஷ்டத்துல அஷ்டமத்துல இவர் ஆட்டுற ஆட்டத்துக்குள்ள நம்ம எதுக்குமே செவி சாய்க்காம நம்ம பாணியில இருந்துட்டு தான் இருக்கிறோம். நம்ம ராசிக்காரவங்களை, கடகத்துல பிறந்தவங்களை எத்தனையோ பேர் ஆட்டி வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுவும் ஆயில்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களை உண்டு இல்லைன்னு பாக்குறாங்கப்பா.
ஒரு நல்ல ட்ரெஸ் போட முடியலப்பா, உடனே அதுக்கு திருஷ்டி வச்சிடுறாங்க. ஒரு நல்ல செருப்பு வாங்கி போட முடியலப்பா, அதை உடனே தெருவுல நாலு பேர் போட்டு நடக்கிறான். என்னய்யா இது? நாங்க கடகம்னாலே விளம்பர பொருளா? இப்படியெல்லாம் உங்க கேள்வி நிறைய இருக்கு. நம்ம அதை பத்தி நம்ம பிரீஃபா sani peyarchi வீடியோல பார்ப்போம் இல்லைங்களா? இதுதான் நான் சொல்லிட்டேனே, ஷார்ட் தானே. அதனால இந்த சிரமமான தருணத்துல இந்த கடகம் விலக போகிறது சிரமத்தை விட்டு. கடகத்தை யாரும் விளக்க முடியாது. சிரமம் அது முடியலடா, நான் போறேன், உங்ககிட்ட என்னோட ஜம் வலிக்கல. எப்படி சிரமம் சொல்லுது, கஷ்டம் சொல்லுது, வருத்தம் சொல்லுது. கடகராசிக்காரவங்களே உங்ககிட்ட நான் வெற்றி பெற முடியல, நீ என்னப்பா இது எல்லாத்துக்கும் தெளிவா தைரியமா உட்காந்துட்டு இருக்கிற, போப்பா உன்னையெல்லாம் நான் இனிமேல ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு அது பாய் பாய் ஹாய் பாய் சொல்ல போகுது. என்ன சொல்ல போகுது? ஹாய் பாய் பாய் சொல்ற நேரம் வந்துருச்சுங்க. சனி பகவான் உங்களை விட்டு வெளியில போறாரு. அஷ்டம சனியிலேருந்து ரிலீஃப் ஆக போறீங்க. ஒன்பதாம் இடத்துக்கு சனி வராரு, வசந்த இடத்தை கொடுக்கிறாரு, உகந்த இடத்தை கொடுக்கிறாரு. உன்னதமா ஒரு ரோலிங் சேர்ல அப்படியே சும்மா மூணு டேர்ன் போடலாம், நாலு டேர்ன் போடலாம், எல்லாரையும் விட்டு கடா சப்பம். இந்த ரஜினிகாந்த் ஒரு படத்துல இந்த துண்டு அப்படி எஜமான் படத்துல அப்படி போடுவார் பாருங்க, ஆஹ் அதுதாங்க. ஆஹ் அந்த அளவுக்கு ஒரு டாப் டைம் ஆரம்பம், நல்ல நேரம் ஆரம்பம் கடகராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்ல சனி கொடுக்க போகிறார். யாரும் தடுக்க முடியாது. பிரச்சனைகள் உங்களை விட்டு ஓட போகிறது. உங்களை பயந்து பிரச்சனையே போக போகுது இல்லைங்களா? எல்லார் கண்ணிலையும் விரலை விட்டு ஆட்டின நீங்க பிரச்சனைகள் உங்களை பார்த்து பயப்பட போகுது. உங்களுக்கு சிம்மாசனம் கிடைக்க போகுது. வருங்காலம் வசந்த காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு sani peyarchi உங்களை அழைக்கிறது. அதை பத்தி பிரீஃபா நான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஓப்பன்ல ஒரு பிரீஃபான sani peyarchi வீடியோட உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.